உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
புத்துக்குள்ள ஐக்கியமான அந்த பவானி அம்மா என்னை வந்து வளையல் வளையல் ஆசை பிடிச்ச அந்த அம்மா இந்த புத்தை உடைச்சு உள்ளே பார்க்கும்போது அம்மன் சுயம்புவாக இருக்குது. உடைக்கும் போது லேசாக கடப்பாரப்பட்டதில் அந்த அம்மாவுக்கு ரத்தம் வந்துடுச்சு. அப்போ அந்த கூடையில் இருந்த மஞ்சள் எடுத்து அவர் வைக்கிறார்.
ஓஹோ!
யார் வைக்கிறாரு? அந்த வளையல் வியாபாரி வச்சதையும் அது நல்ல மேனி திருமேனியாக நல்ல காட்சி தந்த அந்த அம்மனை அங்கே ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து கட்டுறாங்க. அந்த அம்மன் எங்கே இருக்காங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தான் இருக்கும்.
ம், ம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் பெரியபாளையத்து அம்மன் பவானி அம்மனாக ஐக்கியமாக இருக்காங்க. தான் சேலை கட்டாமல் வெறுமேனியில் வேப்பிலை கட்டிக்கிறது.
ஓகே.
பெண்கள் வேப்பிலை கட்டி வேண்டும் போது அவங்களுக்கு எண்ணியது, அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, தொழில் கஷ்டமா, குழந்தை இல்லையா, கணவன் மனைவி, அதாவது கணவன் மனைவி பிரிவினைக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான கோவில்.
ம். ம்.
அதாவது கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, இல்லாட்டி துன்பப்படுத்துகிற கணவன் நிறைய பேர் இருக்காங்க தெரியுங்களா?
ஓஹோ! ம். ம், ம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு வீட்டுக்காரர் இப்படி துன்பப்படுத்துகிற அப்படின்னு. அந்த பெண்கள் போய் அங்கே வேண்டினாங்கன்னா, வேப்பிலை சேலை கட்டி வேண்டினாங்கன்னா எண்ணியது எண்ணிபடி நிறைவேறும். கூழ் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது அங்கே. ராய்க்கூழ் ராய்க்கூழ் ஊற்றுவாங்க.
ஓ!
அந்த கூழ் வந்து அதாவது சக்ஸஸ் ஆனவங்க போயிட்டு வந்து சக்ஸஸ் ஆனவங்க அடுத்த வாரம் கூழ் கொண்டு ஊற்றுவாங்க. அதில் அவங்க திருப்தி அதுலேயே தெரிஞ்சிடும்.
ஓகே.
அவங்க வந்து மன நிறைவாக கூ கூழ் எல்லாத்துக்கும் சந்தோஷமாக பரிமாறும் போது எங்களுக்கு இந்த வேண்டினே இது நடந்துச்சு, அதனால் நான் கூழ் கொண்டு வந்து சாமி கோவிலில் ஊற்றுறேன் அப்படின்னு.
ம், ம். இப்ப திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பிட்ட அந்த கோயிலுக்கு போனா என்ன மாரியான பரிகாரங்கள் எல்லாம் பண்ணா திருமணம் கூடிய விரைவில் நடக்கும் மேம்?
திருமணம் நடக்கிறதுக்கு அது என்னென்னா குடக்கல்யாணம்னு ஒன்று பண்ணுவாங்க. அதாவது கரகம் சுமந்த ஆண்கள் ஆண்கள் மட்டும்தான் இது செய்வாங்க. அந்த மாதிரி கரகத்தோடு சுற்றி அதை சுற்றி விட்டுட்டு வருவாங்க.
ம்.
அதாவது நிச்சயத்துக்கு அப்புறம் செய்யணும், ஆனால் நிச்சயத்துக்கு முன்னாடி வேண்டணும். நிச்சயமானதே அதை போய் செஞ்சிடணும். கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த வேண்டுதலை செஞ்சுட்டு வந்துடணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு A L P ஜோதிடர் பத்மா மகாலிங்கம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
பொதுவாகவே ஆடி மாதம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு ஒரு உகந்த மாதம். ஸோ ரொம்ப கோவில்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர விசேஷமாகவே இருந்துட்டு இருக்கும். ஸோ அந்த வகையில் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அம்மன் பற்றின விஷயங்கள், ஏதாவது ஒரு கோயில் பற்றின ஒரு வரலாறுகள், அங்கே போனால் என்ன மாதிரியான மாற்றம் நடக்கும் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு கோயில் பற்றி எங்களுக்காக நீங்கள் ஷேர் பண்ண முடியுமா மேம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனக்கு வாஸ்து கற்றுக் கொடுத்த எனது தாய்மாமா ஆனந்த கிருஷ்ணனுக்கும் எனக்கு ஏஎல்பி கற்றுக் கொடுத்த குருஜி ஏஎல்பி குருஜிக்கும் கோடான கோடி நன்றிகள், வணக்கங்கள். இப்போ நம்ம ஒரு அம்மனை பற்றி பார்க்கலான்ட்டு வந்தோம். இப்போ பெரியபாளையத்து அம்மன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ம்.
அந்த பெரியபாளையத்து அம்மன் பேர் என்னங்கன்னா பவானி அம்மன். அவங்க எப்படி உருவானாங்கன்னா கிருஷ்ணர் அவதாரத்திலிருந்து உருவானது இந்த கதை.
ம்.
எப்படின்னா இப்போ தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறந்தது தான் இந்த கிருஷ்ணர். இந்த கிருஷ்ணர் பிறந்ததையுமே அவங்க அண்ணன், அதாவது தேவகியோட அண்ணன் சிறை வச்சிருந்தாங்க இந்த கணவன் மனைவியை.
ம்.
இவங்களோட குழந்தையால தான் நமக்கு ஆபத்து அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த தேவகியோட அண்ணன் இவங்களை சிறை வச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்போ நிறைய குழந்தைகள்லாம் பிறந்த பிறந்த அவளோட குழந்தைனால ஆபத்துன்னு தெரிஞ்சனால பிறந்த குழந்தைகள் எல்லாம் அவர் மரணிச்சுட்டே இருந்தார், வெட்டிகிட்டே இருந்தார், அவருடைய வாளால் வெட்டிகிட்டே இருந்தார்.
ம்.
எட்டாவதாக ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அப்போ அவருக்கு ஒரு அசரீரி கேட்குது. யாருக்கு? வசுதேவருக்கு. இந்த குழந்தையும் கொல்லும் அப்படிங்கிற ஒரு அசரீரி அவருக்கு கேட்குது. அப்போ கேட்கும்போது இந்த குழ குழந்தையும் கொல்லுவாங்களா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு வசுதேவர் இருக்கும்போது இன்னும் அசரீரி என்ன சொல்லுது, இந்த குழந்தையை கொண்டு ஆயர்பாடியில் யசோதை ஒரு ஆண் பெண் குழந்தை பெற்றிருக்கிறா, இந்த குழந்தையை கொண்டு அங்கே வச்சுட்டு அந்த குழந்தையை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னதையும் சரின்னு அந்த அசரீரி பேச்சை கேட்டு இவர் குழந்தைய எடுத்து கூடையில் வச்சு தலையில் வச்ச உடனே இவர் சிறையில் இருக்காரா, சிறை கதவு தானே திறக்குது, இவருக்கு வழி விடுது.
ம்.
வழி விட்டு திரை சிறை கதவு திறந்து இவர் வெளியே போகும்போது கொஞ்சம் தூரம் போனதையும் ஓயாதான் மழை பெய்யுது. மழை பெஞ்சது ஒரு ஐந்து தலை நாகம் கொடை பிடிக்க அவர் பின்னாடியே போய் அந்த, அதாவது கிருஷ்ணர் வந்து அந்த கூடைக்குள்ள இருக்கிறார். அவர் பிறந்தது கிருஷ்ணர்.
ம்.
அவரை வந்து நல்லா பாதுகாப்பாக கொண்டு ஆயர்பாடியில் சேர்த்திறாரு அவங்க அப்பா. சேர்த்துன்னு அங்கிருந்து அந்த பெண் குழந்தையை எடுத்து கொண்டு வந்து இங்கே வச்சுறாரு. இது வந்து இவங்க அண்ணனுக்கு தெரியல, தேவகியோட அண்ணனுக்கு, இவங்களை சிறை வச்சவங்களுக்கு தெரியல.
ம். ம்.
தெரியாதனால இவர் வந்து இந்த குழந்தை பிறந்துருச்சா, இதுதான் என்னோட உயிரை மாய்க்க பிறந்த குழந்தை, இதையும் நான் வந்து தும்சம் பண்ணுறேன், அதாவது மரணிக்க செய்கிறேன் அப்படின்ட்டு வாளை உருகிறார். வாளை உருகுனதே அந்த குழந்தை மாய மாதிரி மறைஞ்சு மாய உருவம் எடுத்து பெருசாக ஆகி அது என்னன்னா கையில் சங்கு சக்கரத்தோட உருவாகி பெருசாக காட்சி தந்திருக்குது.
ம். ம்.
என்னை கொல்ல உன்னால் ஆகாது, என் அண்ணன் கிருஷ்ணன் அவதரித்திருக்கிறார், அதனால நீங்க வந்து என்னை கொல்ல முடியாது, அடே கம்சா என்னை கொல்ல உன்னால் இயலாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பெரிய ரூபம் அகோர ரூபமா உன்னை காமிச்சு மறைஞ்சிருச்சு.
ம். ம்.
அவங்க மாயை, அவங்க பிறந்தது மாயை, அவங்க அவங்க மறைஞ்சிட்டாங்க.
ஓகே.
மறைஞ்சது இவன் வந்து விட்டுட்டா. அப்படி இந்த அடுத்து என்ன ஆகுதுன்னா, இந்த அம்பாள் போய் பெரியபாளையம் அங்க அப்படிங்கிற ஊர்ல ஒரு வேப்ப மரத்துக்கடியே ஒரு புற்று இருக்கு.
ம். ம்ஹ்ம்.
அந்த புற்றுல போய் ஐக்கியமாயிட்டாங்க. அப்போ அந்த வழியா வந்த ஒரு வளையல் வியாபாரி என்ன பண்றாரு, அந்த மரத்துல இளைப்பாடுறாரு.
ம்.
அந்த காலத்துல எல்லாம் உங்களுக்கு ரோட்ல தானே வளையல் வித்துட்டு இருப்பாங்க.
ம். ம்.
நமக்கு வளையல் போட்டு விட்டு மஞ்சள் குங்குமம்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்டு, நான் எங்க நாங்களும் சின்ன பிள்ளையா இருக்கல அதுதான் நடந்தது.
ம். ம்.
எங்க அம்மா அப்பாவெல்லாம் அந்த பக்கத்துல இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு வளையல் போட்டு விடுவாங்க.
ம். ம். ம்.
இப்படி ஒரு கூட்டமே வளையல் போடும். அந்த ஒரு வளையல் வியாபாரி இறங்குனாருன்னா ஆணும் இறங்குவாரு, ஆணும் போடுவாங்க, பெண்ணும், அதாவது ஆம்பளைகளும் வியாபாரம் பண்ணுவாங்க, பெண்களும் வியாபாரம் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஒரு காம்பவுண்டுக்கு போனாங்கன்னா அந்த காம்பவுண்டு ஃபுல்லாக வளையல் போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. அப்போ அந்த வளையல் வியாபாரி இளைப்பாடுறாரு, வளையலை இறக்கி வச்சுட்டு அந்த மரத்துக்கடியே இளைப்பாடுறாரு.
ம்.
அந்த சாமி என்ன பண்ணுது, யாராவது எடுத்து நம்மளை கட்ட மாட்டாங்களா அப்படின்னு புத்துக்குள்ள ஐக்கியமான அந்த பவானி அம்மா என்ன வந்து வளையல் வளையல் ஆசை பிடிச்ச அந்த அம்மா வளையல் எடுத்து அப்படியே புத்துக்குள்ளே வச்சு மறைச்சி வச்சு அந்த அம்மா உள்ளே இருக்காங்க.
ம்.
இப்போ இவர் இந்த வியாபாரி தூங்கி எந்திரிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கல, அவர் வியாபாரி அல்ல, அவர் அவருடைய வாழ்வாதாரமே அதில் தான் இருக்குது.
ம். ம். ம்.
வளையல் வியா வளையல பூரா கூடையோட காணனது அவர் சரி அங்கே அவர் படுக்கும்போது இருந்து புத்து அவருக்கு தெரியல. ஆனால் ஆக்சுவலாக ப புத்துக்கண்ணு அங்கே இருந்திருக்குது.
ம்.
அவர் இளைப்பாறுனால அந்த புத்துக்கண்ணை பார்க்காம படுத்திருக்கிறாரு.
ஓகே.
அப்புறம் எந்திரிச்சு பார்க்கல ஒரு புத்து தெரியுது. புத்துல அந்த வளையல் கட்டியிருப்பாங்களே கயிறு, கயிறு மட்டும் வெளியே தெரிஞ்சது. ஓ, இதுக்குள்ளே நம்ம வளையல் இருக்குது, இதில் ஏதோ மர்மம் இருக்குது அப்படின்னு புத்துக்கிட்ட போறாரு.
ம்.
ஒரு நாகம் தென்பட்டிருக்குது அவருக்கு.
ம்.
நாகத்தை பார்த்து இவர் நம்ம தப்பிச்ச போலாச்சின்னு தானே போவார்.
ம்.
பார்த்ததே அவர் உயிருக்கு பயந்து அவர் போயிட்டார். போனவருக்கு தூக்கமே வரல. நைட்டு ஃபுல்லாக அம்பாள் கனவுல வந்திருக்கா. யார்?
ம்.
பவானி அம்மா, பெரியபாளையத்தம்மா கனவுல வந்து, நீ வந்து பயந்துக்காத, நான் வந்து நான் என் உன்னுடைய வளையலை நான் வளையலுக்கு ஆசைப்பட்டு நான் தான் எடுத்து வச்சிருக்கேன், யாராவது ஒருத்தர் எடுத்து என்னை கோவில் கட்டி கும்பிட மாட்டாங்களா அப்படின்னு தான் நான் இது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓஹோ! ம். ம். ம்.
என் பக்கமே நீ வந்து படுத்தங்காட்டி நீ இதுக்கு சரியான ஆள் நீ தான் சொல்லிட்டு உன்னுடைய வளையலை எடுத்து நான் வச்சிருக்கிறேன். நீ வந்து உன் உன்னோட உற்றார் உறவினர்களெல்லாம் கூப்பிட்டு ஊர் மக்களையும் கூப்பிட்டு வந்து எனக்கு ஒரு கோவில் எழுப்பு, உன்னால் இயன்றதை உன்னால் என்ன முடியுமோ அதை செஞ்சு எனக்கு நீ அந்த கோவிலை எழுப்பு அப்படின்னு சொன்னதே அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு தூக்கமே வரல.
ம்.
காலையில் எழுந்திரிச்சு எல்லாத்தையும் ஒரு கூட்டம் போட்டு கூட்டிகிட்டு இங்கே வந்து பார்க்குறாரு.
ம்.
பார்த்துட்டு இந்த புத்தை உடைச்சு உள்ளே பார்க்கும்போது அம்மன் சுயம்புவாக இருக்குது.
ம்ஹ்ம்.
உடைக்கும் போது லேசாக கடப்பாரப்பட்டதில் அந்த அம்மாவுக்கு ரத்தம் வந்துடுச்சு. அப்போ அந்த கூடையில் இருந்த மஞ்சள் எடுத்து அவர் வைக்கிறார்.
ஓஹோ!
யார் வைக்கிறாரு? அந்த வளையல் வியாபாரி வச்சதையும் அது நல்ல மேனி திருமேனியாக நல்ல காட்சி தந்த அந்த அம்மனை அங்கே ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து கட்டுறாங்க.
ம். ம்ஹ்ம்.
அப்போ அந்த அம்மன் அங்கே ஐக்கியமாயிட்டாங்க. அந்த அம்மன் எங்கே இருக்காங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தான் இருக்கும்.
ம். ம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் பெரியபாளையத்து அம்மன் பவானி அம்மனாக ஐக்கியமாயிருக்காங்க.
ஓகே.
இவ்வளவு பிரசித்தி பெற்ற கோவில் உருவாக காரணமே அந்த அம்மா தான்.
ம்ஹ்ம்.
அதாவது அந்த அம்மானால தான் ஒரு நல்ல பிரபலமாயிருக்குது பெரியபாளையத்து அம்மன்.
ம். ஆ அதே மாதிரி மேம், இப்போ இந்த கோவில் பத்தின விஷயங்கள் எல்லாமே நீங்க சொன்னீங்க. சுயம்புவா உருவான அம்மன் அப்படிங்கும்போது, இந்த கோவிலுக்கு போனா என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் மேம்?
கண்டிப்பா. அதாவது எல்லா விஷயங்களும், அதாவது எண்ணியதை எண்ணியபடி நிறைவேற்றி தரும் இந்த சாமி அப்படின்னா அப்படின்னு அங்கே ஒரு வரலாறே இருக்குது.
ம்.
அது ஒரு போர்டே போட்டிருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட போன வருஷமெல்லாம் நாங்கள் நிறைய பேர் நாங்கெல்லாமே போனோம் நாங்கள் அந்த கோவிலுக்கு.
ம்ஹ்ம்.
அப்போ எப்படின்னா அந்த இடத்துல கோழி சுற்றி விடுவாங்க. கோழி அறுக்கிறது கிடையாது, சுற்றி விடுறது.
ஓஹோ!
கோழி எடுத்து இப்படி சுற்றி விட்டுருவாங்க.
ம்.
அப்போ ஜென்மா ஜென்ம பாவம், இப்போ நம்ம நமக்கு தெரிஞ்ச பாவம் தெரியாத பாவம் நம் முன்னோர்கள் செய்த பாவம் எல்லாமே நம்மளைத்தானே சாடி இருக்கும்.
ஆமா.
அதெல்லாம் தீர்றதுக்கு கோழி சுற்றி விடுவாங்க. அது ஒரு வழிபாடாக அங்கே நடந்துட்டு இருக்குது.
ம்.
அடுத்தது குழந்தை பேருக்கு. குழந்தை பேருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே இருக்கிற புத்து மண் எடுத்து தீர்த்தத்தில் கலந்து வேப்பிலை மருந்து கொடுத்து அந்த தீர்த்தத்தை கொடுப்பாங்க.
ம்.
அது குழந்தை தொட்டில் கட்டி வழிபடுவாங்க.
ம். ம்ஹ்ம்.
அது குழந்தை பிறப்புக்கு.
ஓகே.
இப்படி வழிபாடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
ம். அதே மாதிரி அங்க பரி எப்படின்னாலுமே ஒரு கோவில் அப்படின்னா பரிகாரங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. இப்ப திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பிட்ட அந்த கோயிலுக்கு போனா என்ன மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் பண்ணா திருமணம் கூடிய விரைவில் நடக்கும் மேம்?
திருமணம் நடக்கிறதுக்கு அது என்னன்னா குடக்கல்யாணம்னு ஒன்று பண்ணுவாங்க. அதாவது கரகம் சுமந்து ஆண்கள் ஆண்கள் மட்டும்தான் இது செய்வாங்க.
ஓஹோ!
கரகம் சுமந்து சு அந்த கரகத்தை சு கரகத்தோடு அவங்க சுற்றுவாங்க. அவங்க ரொட்டேட் பண் சுற்றுவாங்க.
ம்.
அப்போ நம்ம சுற்றினா எப்படி சுற்றுவோம், அந்த மாதிரி கரகத்தோடு சுற்றி குட குடக்கல்யாணம், அதுக்கு பேரே குடக்கல்யாணம்.
ம். ம். ம்.
அது நடத்துவாங்க. எப்போ நடத்துவாங்கன்னா நிச்சயமானதுக்கு அப்புறம் தான் வேண்டிட்டு வந்துடுவாங்க.
வேண்டிட்டு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு நிச்சயம் நடக்கும். நிச்சயம் ஆனதுக்கப்புறம் போய் இந்த குடக்கல்யாணம், கரகம் சுத்துதல் அதுக்கு பேர், குடக்கல்யாணம் அதுக்கு பேர்.
ம்.
அதை சுற்றி விட்டுட்டு வருவாங்க. அதாவது நிச்சயத்துக்கு அப்புறம் செய்யணும், ஆனால் நிச்சயத்துக்கு முன்னாடி வேண்டணும்.
ஓ!
நிச்சயமானதே அதை போய் செஞ்சிடணும். கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த வேண்டுதலை செஞ்சுட்டு வந்துடணும். அங்கே
ஓகே. அதே மாதிரி இப்ப குழந்தை பிறப்புக்கான பரிகாரம் அந்த கோயில்ல குறிப்பிட்டு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க மேம்?
அதை தொட்டில் கட்டுவாங்க, வேப்ப மரத்தில் தொட்டில் கட்டுவாங்க.
ம்ஹ்ம். ம்.
புத்து மண் எடுத்து தீர்த்தத்தில் கலந்து தீர்த்தம் கொடுப்பாங்க.
ம்.
வேப்பிலை மருந்து அது, அதாவது வந்து மின்சஸ் ஆகி மூணாவது நாள் அங்கே போகணும்.
ம்.
அந்த மூணு நாள் கழித்து மூணாவது நாள் போகணும்னா மூணு நாள் அஞ்சு நாள் மூணு நாளைக்கு வேப்பிலை மருந்து கொடுப்பாங்க.
ம்ஹ்ம்.
அதாவது தீ அந்த புத்து மண், வேப்பிலை, தீர்த்தம் மூணையும் கலந்து மூணு நாளைக்கு குடிக்க சொல்லி கொடுப்பாங்க.
ம்ஹ்ம்.
அது குடிச்சு நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்குது.
ம்ஹ்ம்.
நாங்களே எங்ககிட்ட வாடிக்கையாளர் வரவங்க நாங்களே நிறைய பேர் தாட்டி விட்டுருக்கோம், சக்ஸஸ் ஆகிருக்கு.
ம்ஹ்ம். அதே மாதிரி மேம் இப்ப தொழில் ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேத்துக்கு நெறைய பாதிப்புகள் இருக்கு. கடன் பிரச்சனையா இருக்கட்டும், என்னதான் வந்து முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கான ஒரு விஷயம் வந்து நடக்காம இருக்கும். இந்த மாதிரி தொழில் வளர்ச்சிக்கு வந்து இந்த கோயில்ல வழிபடலாமா? இல்ல அதுக்குன்னு தனியா இந்த கோயில்ல பரிகாரம் இருக்குதா மேம்?
இருக்கு. அவங்க தொழிலுக்கு நம்ம அந்த அந்த கோவிலில் பூசாரிகிட்ட நம்ம இப்படி சொன்னோம்னா அவங்க வந்து கயிறு அந்த கோவில் சாமி மேலே போட்டு கயிறு தருவாங்க.
ம். ம்.
அடுத்து புத்து மண் எடுத்து ஒரு மூட்டையாட்ட கட்டி கொடுப்பாங்க. உங்களுக்கு தெரியும், மூ சின்ன மூட்டையாட்ட கட்டி தருவாங்க.
ம். ம்.
அதை கொண்டு வந்து தொழில் செய்கிற இடத்துல, ஆஃபீஸில், வீட்டில், நிலவுக்கு முன்னாடி எல்லாம் கட்டி விட் கட்டி விட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கு டல்லாக இருந்த தொழில் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
அது புத்து மண்ணை தான் ஒரு கட்டு மூட்டையாட்ட கட்டி தருவாங்க. அதை வந்து ஆஃபீஸில் கட்டி விடுறது. அது ஆஃபீஸ் என்ட்ரன்ஸில், வீட்டு என்ட்ரன்ஸில், நம்ம தொழில் செய்கிற நடுவத்தில், கல்லாப்பட்டியில் எல்லாம் கட்டி போடுறது அந்த புற்று மண்ணை தான்.
ஓகே. அந்த புற்றுமண்ணுக்கு அவ்வளோ ஒரு சக்தியுமே இருக்கு.
பயங்கர சக்தி. அதான் சுயம்புவாச்சு அவங்க.
ம்ஹ்ம். ம், ம். மேம் அதே மாதிரி இப்ப நெறைய விஷயங்களுக்காக நீங்க வந்து இந்த இந்த கோயிலுக்கு போனா பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. இந்த நாள்ல போனா நல்ல விசேஷமா இருக்கும் அப்படின்னா எந்த நாள் குறிப்பிட்டு சொல்லலாம் மேம்?
இல்லை, இவங்க இந்த கோயிலில் ஒரு இது நடக்குது. என்ன நடக்குதுன்னா, ஆடி மாதமே ஒரு விசேஷமே நடக்குது.
ம்.
ஆடி மாதம் அஞ்சு வெள்ளிக்கிழமையும் நாலு செவ்வாய்க்கிழமையும் விசேஷமே நடக்குது.
ம். ஓஹோ!
அந்த விசேஷத்தில் வேப்பிலை வேப்பிலை சேலை கட்டி ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், ஆண்கள் வேட்டியாட்டம் வேப்பிலை வேப்பிலை கட்டி கட்டி சேலை மாதிரி கட்டிக்கிறது.
ம்.
அதே மாதிரி அதை தான் சேலை கட்டாமல் வெறுமேனியில் வேப்பிலை கட்டிக்கிறது.
ம்ஹ்ம். ஓகே.
பெண்கள் வேப்பிலை கட்டி வேண்டும் போது அவங்களுக்கு எண்ணியது, அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, தொழில் கஷ்டமா, குழந்தை இல்லையா, கணவன் மனைவி, அதாவது கணவன் மனைவி பிரிவினைக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான கோவில்.
ம். ம்.
அதாவது கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, இல்லாட்டி துன்பப்படுத்துகிற கணவன் நிறைய பேர் இருக்காங்க தெரியுங்களா.
ஓஹோ! ம். ம், ம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு வீட்டுக்காரர் இப்படி துன்பப்படுத்துற அப்படின்னு. அந்த துன்பப்படுத்துகிற கணவனு அந்த பெண்கள் போய் அங்கே வேண்டினாங்கன்னா, வேப்பிலை சேலை கட்டி வேண்டினாங்கன்னா எண்ணியது எண்ணிபடி நிறைவேறும்.
ம். ம்.
அது வேப்பிலை சேலைக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான சக்தி இருக்குதுங்க.
ஓ. ஆ நெறைய பேருக்கு இந்த மாங்கல்ய தோஷம் அப்படின்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு இந்த கோயில்ல என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணா நன்மைகள் நடக்கும் மேம்?
அது அம்மனுக்கு என்னென்னா மிக ரொம்ப பிடிக்கிற விஷயம் என்னென்னா வளையல், மஞ்சள், குங்குமம்.
ம்.
அந்த அம்மனுக்கு வளையல் மாலையை வளையலை மாலையாக கட்டி அம்மனுக்கு போடுவாங்க, சாத்துவாங்க.
ம். ம்.
அது வந்து மாங்கல்ய பலத்துக்கு, அது மாங்கல்ய தோஷமாக இருக்கட்டும், கலத்தர தோஷம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த மாங்கல்ய தோஷம், மாங்கல்ய பலம் இருக்கிறதுக்கு, அதாவது அந்த வளையல் மாலையும் மஞ்சள் காப்பு குங்குமம், இது ரொம்ப ஸ்பெசிஃபிக்கு. அங்கே சாமிக்கும் சாத்துறது, அங்கே போய் போகிறவங்க எல்லாம், அதாவது சாமியை கும்பிட போகிறவங்க எல்லாத்துக்குமே அதுதான் பிரசாதமாக கொடுக்குறாங்க. மஞ்சள் காப்பும் குங்குமமும் அதை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு அன்றாடம் வச்சுக்கலாம்.
ஓஹோ! ம்.
எப்படி தினமும் வச்சுக்கலாம், நெத்தியில் வச்சுக்கிட்டோம்னா மாங்கல்ய பலம், தீர்க்க சுமங்கலி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கு அந்த மாதிரி வழிபாடுகள், அதாவது வளையல் மாலை, மஞ்சள் குங்குமம், அது ரொம்ப ஸ்பெஷல் அங்கே.
ம்.
அந்த அந்த சாமிக்கு மஞ்சள் குங்குமம் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா. அதே மாதிரி இப்ப ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன வழிபடுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம் தான். ஸோ இந்த மாரி இந்த ஆடி மாதத்துல ஒவ்வொரு வெள்ளி வெள்ளிக்கிழமையும் அம்மன வழிபடுறதன் மூலமா என்ன மாதிரியான மாற்றங்கள் பொதுவா நமக்கு நடக்கும் அப்படிங்கிறதையுமே சொல்லிடுங்க மேம்.
கண்டிப்பா. எப்படி நடக்கும்னா, நம் வழிபடுறதுக்கு முன்னாடி இருந்த மனநிலைக்கும் வழிபட்டதுக்கு அப்புறம் இருக்கிற மனநிலைக்கும் ரொம்ப வித்தியாசம் தெரியும்.
ம். ம்.
போயிட்டு வந்தவங்களா சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப வித்தியாசமா நல்லா தெரியுது, நிம்மதியா இருக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம். ம்.
இதுல கூழ் ரொம்ப விசேஷம்.
ம்.
அப்படின்னா அந்த செவ்வாய் கூழ், வெள்ளி கூழுன்னு ராய் கூழ் ஊற்றுவாங்க. அந்த கூழ் வந்து அதாவது சக்ஸஸ் ஆனவங்க போயிட்டு வந்து சக்ஸஸ் ஆனவங்க அடுத்த வாரம் கூழ் கொண்டு ஊற்றுவாங்க. அதில் அவங்க திருப்தி அதுலேயே தெரிஞ்சிடும்.
ஓகே.
அவங்க வந்து மன நிறைவாக கூ கூழ் எல்லாத்துக்கும் சந்தோஷமாக பரிமாறும் போது எங்களுக்கு இந்த வேண்டுனே இது நடந்துச்சு, அதனால நான் கூழ் கொண்டு வந்து சாமி கோவிலில் ஊத்துறேன் அப்படின்னு கூழ் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது அங்கே ராய் கூழ்.
ம், ம். ம். ஓஹோ! அந்த குறிப்பிட்ட அந்த கோயில்லயுமே ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இப்ப அந்த பிரசாதத்த நம்ம சாப்பிடுறதன் மூலமா நமக்கு என்ன மாதிரியான நன்மை கிடைக்கும்?
அது தீராத வியாதி தீரும், வயிற்று பிரச்சனை இருந்தால் தீரும், இந்த மாதிரி அதாவது என்ன ஜென்மாந்திர பகை தீரும், அதாவது தீராத நோய், இது ஜென்ம பாவம், இது கர்மா எல்லாமே கழியும்.
ம். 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 ம்.
இது என்ன சொல்றது, அதன் மூலமா ஒரு புத்துணர்ச்சி பெறுதுன்னு வைங்களேன். நம்ம உடலே ஒரு புத்துணர்ச்சி பெறுது.
Okay ma'am. நெறைய பேத்துக்கு ஜாதகம் நீங்க ஜோதிடம் பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு சில ஜாதகருக்கு ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள் பிரச்சனைகள் இருக்கும். நீங்க பரிகாரமா ஒவ்வொரு கோவில்ல சொல்றது வழக்கமா இருக்கும். அதே மாரி இந்த இந்த அம்மனுக்கு என்ன மாதிரியான ஜா ஜாதக குறைபாடுகளோ, இல்ல என்ன கிரக அமைப்புகள் இருந்தா இந்த கோயிலுக்கு நீங்க பரிகாரமா அனுப்புவீங்க மேம்?
இல்லை, ஒரு நல்ல ஒரு பெரிய ஆபீசர் வந்தார். அவர் வந்து அவருக்கு காரகத்துவம் தொழில் வந்து செவ்வாய் காரகத்துவ தொழில். அப்புறம் அவரோட ஜாதகத்தை பார்த்தோம். அவருக்கு வந்து ஒரு அவர் சொல்லிட்டார், அவருக்கு மூணு பெண் குழந்தைய, எனக்கு ஒரு சின்ன அவமானம் வர்ற மாதிரி இருக்குதுங்க, இந்த அவமானம் வந்துச்சுன்னா என்னால் தாங்க முடியாது அப்படிங்க. சரி, நான் அவர் ஜாதகத்தை வாங்கி பார்க்கல, அவருக்கு செவ்வாய், அவர் தொழிலும் செவ்வாய் காரகத்துவமான தொழில், அவருடைய செவ்வாயும் பெண் வீட்டில் இருந்துச்சு.
ம். ம்ஹ்ம்.
அப்போ நாங்கள் இந்த கோவில் தான் அனுப்பினோம். இந்த கோவில் அனுப்பி அவர் சில பரிகாரங்களாம் அந்த கோவிலில் போய் செய்ய சொல்லிட்டு கோவிலில் ராத்தங்குனார்.
ம். ம்.
அவர் ராத்தங்குனது ரொம்ப ஸ்பெசிஃபிக் இந்த கோவிலில்.
ம்.
இரவு தங்கி அங்கே அதாவது சாமிக்கு அபிஷேகம் பண்ணி தரிசனம் பண்ணிட்டு வந்தார்.
ம்ஹ்ம். ம். ம்.
அவருக்கு அந்த ஏன் அதுக்கு அந்த சாமியை அந்த அந்த கோவிலுக்கு நான் அனுப்பி விட்டேன்னா, அவருடைய செவ்வாய் வந்து பெண் வீட்டில் இருந்தது.
ம்.
ஆண் வீட்டில் இருந்தால் வேற மாதிரி முருகரை கும்பிடணும், பெண் வீட்டில் இருந்தால் அம்பா அம்பிகையை கும்பிடணும்.
ம். ஓ! ம்.
அதுக்கு இந்த அம்பிகை அவங்களுக்கு வந்து ரொம்ப சூட்டபுளாக இருந்துச்சு.
ம்.
சரின்ட்டு அனுப்பி விட்டது. அவர் போயிட்டு வந்ததையுமே சொன்னார்.
ம்.
நான் வந்துட்டு சொன்னார், அந்த ஆபீஸில் நடந்த விஷயங்களெல்லாம் வச்சு சொல்லும்போது, நான் இதிலிருந்து கொஞ்சம் தப்பிச்சிட்டேங்க, இதுக்கு மூல காரணமே பெரியபாளையத்து அம்மன் தான் அப்படின்னு அவர் சொன்னார்.
ம். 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 ம்.
அப்போ ரொம்ப சந்தோஷம். எப்படின்னா அந்த வந்து ராத்தங்குனா அங்கே ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ம்.
ராக் தங்குதல் பண்ணி அவர் அந்த அபிஷேகத்தை பண்ணிட்டு வந்தார்.
ம்.
அதுலேருந்து அவர் தப்பிச்சுக்கிட்டார், அந்த அதாவது அவமானத்திலிருந்து தப்பிச்சுக்கிட்டார் அந்த ஆபீசர்.
ஓகே.
இந்த மாதிரி கிரக அமைப்புகள்ல சில பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு போனா நிறைய நன்மைகள் கிடைக்கும்.
ஆமாம், நன்மை. அதாவது செவ்வாய் வந்து பெண் வீட்டில் இருந்துன்னா இந்த கோவிலுக்கு அனுப்பலாம்.
ஓகே.
ஆண் வீட்டில் இருந்துன்னா முருகர் கோவில் தான் அது ஸ்பெசிஃபிக்.
ஓகே.
கல்யாணம் ஆகாத ஆண்களுக்குமே செவ்வாய் வந்து பெண் வீட்டில் இருந்ததுன்னா இந்த கோவிலுக்கு அனுப்பலாம்.
Okay ma'am.
இப்போ நாள் பட்டு ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் ஒன்பது வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு எப்படின்னா, அவங்க வந்து எந்த மெடிக்கல் போனாலும் அவங்களுக்கு குழந்தையே கிடைக்கிறது இல்லை.
ம். ம்.
ஜாதக ரீதியாக பார்த்தா இந்த அஞ்சாம் இடத்துல ராகு கேது இருந்தால் குழந்தை இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, என்ன நாங்கள் சொல்லியிருக்கோன்னா, எங்கள் நாங்கள் ரெமடி மூணு மாதம் தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் அந்த கோவிலில், பெரியபாளையத்தம்மன் கோவிலில் மூணு மாதம் அமாவாசை அன்னைக்கு அங்கே ஊஞ்சல் உற்சவம் நடக்கும்.
ம். ம்.
அந்த உற்சவத்தில் போய் கலந்துக்கிட்டு நீங்கள் அந்த உற்சவத்தை நடத்தி நீங்கள் நடத்துங்க, உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லி போய் செஞ்சு அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. அதாவது நாள் பட்டவங்க ஏழு வருஷம் ஒன்பது வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை உண்டாயிருக்குது. உற்சவம் மூணு மாதம் தொடர்ந்து, அதாவது ஊஞ்சல் உற்சவம் மூணு மாதம் தொடர்ந்து செய்வதன் மூலம் குழந்தை பிறப்பு உண்டாக வாய்ப்பு நிறையா இருக்குது.
மேம், அதே மாதிரி நிறைய பேத்துக்கு அந்த வீட்ல நிம்மதியே இருக்காது. ஸோ அவங்க வந்து ஏதாவது ஒரு மன கஷ்டம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது சந்தோஷமான வாழ்க்கைக்கு என்ன மாதிரியான ஒரு பரிகாரங்கள் இந்த கோவில்ல பண்ணா நமக்கான ஒரு நிம்மதி கிடைக்கும் மேம்?
இந்த கோவிலில் இன்பமாய் வாழ பொங்கல் வச்சு வழிபடுவதுதான் அங்கே நல்லது அப்படின்னு அப்படின்னு எழுதியே போட்டிருக்காங்க அங்கே. அதனால் அவங்க குடும்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும், இன்பமாகவும் இருக்கிறதுக்கு பொங்கல் வைக்கிறது, பொங்கல் வச்சு பச்சை மாவு விளக்கு போடுறது அங்கே ரொம்ப ரொம்ப மிக மிக சிறப்பு. எக்ஸ்ட்ரீம் பவர் என்னென்னா பொங்கலும் பச்சை மாவும் தான் அந்த கோவிலில் பெரியபாளையம் அம்மனில் போட்டால் ரொம்ப நல்லது, குடும்பம் சேம சௌக்கியமாக இருக்கும்.
ம்ஹும். ஓகே. அது இந்த பொங்கல் வைக்கிறது இந்த நாள் அன்னைக்கு தான் வைக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்குதா மேம்?
இல்லை இல்லை, போனால் எப்போ வேணால் வைக்கலாம் அங்கே பொங்கல். அது அதுக்குன்னே தனியாக ஒரு செக்ஷனே ஒதுக்கி இருக்கிறாங்க.
ஓஹோ.
பொங்கல் வைக்கிற இடம்னே ஒரு செக்ஷன் ஒதுக்கி இருக்கிறாங்க.
ஓஹோ. ம்.
எப்போ வேணாலும் வைக்கலாம். ஆனால் வைக்கலாம், எப்போ வேணாலும் போனால் எப்போ வேணாலும் வைக்கலாம்.
நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொன்னீங்க மேம். உங்களுடைய தெளிவான விளக்கத்திற்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.